Janani janma சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியச்ச ராகவே கேதவே நமஹ. நவகோள்களின் துணை கொண்டு, மாதா பிதா துணை கொண்டு இந்த வார ராசி பலன்கள் திங்கட்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். உலகெங்கும் வாழக்கூடிய Nextgen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இந்த வார ராசி பலன் உங்களுக்கு என்ன சொல்கிறது? இந்த வார ராசி பலன்கள்லாம் எப்படி இருக்குது? மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில் வார வாரம் இந்த வாரம் எனக்கு இப்படி தாங்க இருக்கும், அடுத்த வாரம் எனக்கு ஏதாவது ஒரு மாற்றம் இருக்குமா, அதுக்கு அடுத்த வாரம் எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இந்த வார ராசி பலன். இந்த வாரத்துக்கும் உனக்கு இப்படி தான் இருக்கும், இதில் மாற்றம் வராது. ஸோ உனக்கு எப்படி இருக்கணும், இதை வந்து நீங்கள் ஒரு மைண்ட் செட் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு சாமி இப்படி தான் சொல்லியிருக்காங்க, ஸோ நமக்கு இது நடக்கும், இந்த மாதிரி இருக்கும், இந்த முயற்சிகளை நம்ம பண்ணினா நம்ம சிறப்பாக இருப்போம், இந்த முயற்சிகள் நம்ம எடுக்கலாம், இந்த கோவிலுக்கு நம்ம போயிட்டு வரலாம், இந்த இடத்துல நம்ம பூஜைகள் செய்தால் விசேஷம், இந்த நேரத்தில் வீட்டில் நெய் தீபம் நம்ம கேட்டிருந்தால் விசேஷம் அப்படிங்கிறத நீங்கள் சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். ஏற்கனவே நிறையா தடங்கல்கள் தடைகள் எல்லாமே கடந்து தான் சில ராசிகள் எல்லாருமே வந்திருக்கீங்க. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போது இந்த வார ராசி பலன் என்று சொல்லும்பொழுது மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில், அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரம் மீன ராசி வரையில் எப்படி இருக்குது வாங்க தனித்தனியாக பார்ப்போம். எல்லா ராசிக்கும் எப்படி இருக்குது, ப்ளஸ் மைனஸ் எல்லாமே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நடுவில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நான் ஹைலைட் பண்ணி சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசி நேயர்களே, இந்த வாரம் உங்களுக்கு எப்படி இருக்குது? திங்கட்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் மீனராசி பொறுத்தளவுக்கு ஓடிண்டே தான் இருக்கணும், வேறு வழி இல்லை. நீங்கள் கொஞ்சம் உட்காந்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களை ஏமாற்றிடுவாங்க. என்னது, கொஞ்சம் உட்காந்துட்டா ஏமாத்திடுவாங்க. புரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, ரேவதி நட்சத்திரம் மீனராசி. ஓடிண்டே தான் இருக்கணும். உங்கள் வாழ்க்கை ஓட்டமாக தான் இருக்கும், ஓட்டம் நிற்காது, கொஞ்சம் ஓடிண்டே தான் இருக்கும். இந்த வாரம் உங்களுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நீண்ட நாட்களாக காத்திருந்த சில நல்ல செய்திகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதாவது ஒரு நல்ல செய்தி வரும். ஸோ கொஞ்சம் தைரியமாக இருங்க. அதே போல் குடும்ப சந்தோஷம், நல்ல செய்தி, பண வரவு, இம்மூன்றும் இந்த வாரத்தில் ஒரு 70% சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். சில பழைய மன அழுத்தங்கள் அகலும். ஸோ நல்லா இருக்கும், கவலைப்படாதீங்க. பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கும் போது family success in work, success in work அப்படின்னு சொல்லலாம். குட் இன்கம், ஃபேமிலி சப்போர்ட்லாம் இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். நெகட்டிவ் திங்கிங், ஓவர் திங்கிங் பண்ணாதீங்க. எமோஷ்னல் வீக்னஸ் ஆகிடாதீங்க. ஸ்மால் மிஸ் கம்யூனிகேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் அதிகமாக இருக்கும், கவனமாக இருக்கும்.
ஆஃபீஸில் உங்கள் ஐடியாஸ் செல்லுபடி ஆகும். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் சொல்கிறீங்கன்னா ஆஃபீஸில் கேட்பாங்க. உங்களுடைய சுப்பீரியர்லாம் இருப்பாங்க இல்லையா, ரெகக்னேஷன் கிடைக்கும். நியூ ரோல் பொசிஷன் சான்சஸ்லாம் நிறையா இருக்கும். அதாவது உங்களுடைய ஐடியா ஒருத்தர் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் சந்தோஷப்படலாம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஸோ உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் நல்லதாக இருக்கும். குட் டைம் ஃபார் மார்க்கெட்டிங், மார்க்கெட்டிங்கில் நல்ல டைம். ஸோ அதுபோல் ஃபேமிலி எடுத்துட்டீங்க, ஃபேமிலி மேரேஜ் லைஃப்லாம் எடுத்துட்டீங்கன்னா ஃபேமிலி பீஸ் இன்க்ரீசஸ் ஆகும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நல்ல பாண்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கும். Good news about childrens, family ட்ரிப்பை plan பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் பாசிபிலிட்டிஸ்லாம் நிறையா இருக்கும். அதே போல் பாஸ்ட் ஆர்கியூமெண்ட்ஸ்லாம் கிளியர் பண்ணுங்கள். உங்களுடைய லவ்வர்ஸ், உங்களோட ரிலேஷன்ஷிப்பு, பாஸ்ட் ஆர்கியூமெண்ட்ஸ்லாம் கிளியர் பண்ணுங்கள், வேண்டாம். New love proposal gets positive response. Online friendship turns into a real love அப்படின்னு சொல்லலாம். இதை நான் மீனராசிக்கு முக்கியமாக குறிப்பாக இந்த வாரத்துக்கு நான் இதை சொல்ல விரும்புகிறேன். ஆன்லைன் ஃப்ரெண்ட்ஷிப்லாம் இருக்கு இல்லையா, டேர்ன்ஸ் இன்டு ரியல் லவ் அப்படின்னு இருக்குது. அதாவது ஆன்லைன்லலாம் நீங்கள் இப்போ ஒரு சில விஷயங்கள்லாம் பேசுகிறீங்க, சில பேர் உண்மையாக பேசுகிறவங்களாம் இருக்காங்க, பொய்யாக பேசி நடித்து பிரச்சனை பண்ணி போலீஸு கேஸு மாட்டி கோர்ட்டு கேஸு ஜெயிலில் இருக்கிறவங்களாம் இருக்காங்க. ஆனால் சில பேர் உண்மையாக இருக்கிறவங்களாம் இருக்காங்க இல்லையா, அந்த உண்மையாக இருக்கக்கூடியவர்களுக்கு சில விஷயம் அதுதான் அந்த மீனராசி இந்த வாரத்தில் இருக்கிறத நான் சொல்கிறேன். ஏன் மற்ற ராசிக்கெலாம் சொல்ல வேண்டியதை நான் சொல்லலைல்ல, ஏன் இந்த ராசிக்கு சொல்கிறேன், அந்த மாதிரி இருக்குது சொல்கிறேன். அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் வெரி ஸ்ட்ராங்காக இந்த வாரத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Avoid lending money to unknown person, lending to money to any unknown person. So ஆள் தெரியாதவங்க கிட்ட பார்த்து இது பண்ணுங்கள். ஆர்ட்ஸ் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கெலாம் நல்ல ஷைன் இருக்குது. இன்டர்வியூ என்ட்ரன்ஸ் எக்ஸாம் சக்ஸஸாக இண்டிகேட் ஆகும், எல்லாமே நல்லபடியாக நடக்கும். வெரி குட் கான்சன்ட்ரேஷன் மாணவ மாணவிகளுக்கு கண்டிப்பாக இருக்கும். இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லீகல் இஷ்யூஸ் டேர்ன் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் விவாகரத்து கேஸ் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் எங்கே வெளியில் போனாலும் வந்தாலும் கவனமாக போயிட்டு கவனமாக வாங்க. வண்டியில் கவனமாக போகிறது, மனைவியை வண்டியில் கூட்டுன்னு போகிறது கவனமாக போயிட்டு வாங்க. காரில் போனால் கூட பிரச்சனை இல்லை, ஆனால் டூ வீலரில் போகும்போது கவனமாக போயிட்டு வாங்க. அதுவும் முக்கியமாக அவங்க கேரிங்காக இருக்காங்கன்னா ரொம்ப வண்டியில் நீங்கள் சர்வசாதாரணமாக நீங்கள் கேரிங்கில் இருக்கும்போது கூட நான் இன்றைக்கி நிறைய பேரை பார்க்குறேன், பிறந்த கை குழந்தையோடெல்லாம் கூட, பிறந்த ஒரு 3 மாதம் 4 மாதம் குழந்தையோடெல்லாம் கூட வண்டியில் ட்ராவல் பண்ணுறதை நான் பார்க்குறேன் டூ வீலரில். அது வந்து அட்வைசபிள் இல்லை, இருந்தாலும் ஒரு தைரியம், ஏதோ அந்த நேரத்தில் உங்களோட சூழ்நிலை எப்படி இருக்குன்னு தெரியாது, நீங்கள் போகிறீங்க, தப்பு கிடையாது, கவனமாக போயிட்டு வாங்க. ஏன்னா ஒரு கண்ணு மாதிரி ஒரு கண்ணு இருக்காது இல்லையா, அதுக்காக சொல்கிறேன், எனக்கு ஒன்றும் இல்லை, உங்களுக்காக தான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக கேஸ்ட்ரிக் ஒரு அசிடிட்டி ப்ராப்ளம்லாம் இருக்குது. Don't drink more water அப்படின்னு இருக்குது. நிறைய இது சாப்பிடுங்க. உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது மீனாட்சி அம்மன் வழிபாடு நிறைய பண்ணுங்க. மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு உங்களுக்கு நிறைய சிறப்பு. குலதெய்வத்தை ஒரு நாளைக்காவது நினச்சி பாருங்கள். இந்த வாரத்தில் நேரம் கிடைக்கும்போது, நான் இப்போ எந்த வாரத்துக்கு நான் சொல்லிட்டு இருக்கேனோ அந்த வாரத்தில் குறைஞ்சபட்சம் 4 தடவையாவது, 4 நாளாவது 4 தடவையாவது நவகிரகம் சுற்றி வர்றது உங்களுக்கு சிறப்பு.
கூடியமான வரைக்கும் பிளாக் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மீனராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். மனம் அமைதியாக இருக்கும். மைண்டு கொஞ்சம் ஒரு டிஸ்டர்ப்டு இல்லாமல் இருக்கும். உங்கள் வெற்றிக்கான சில விஷயங்கள்லாம் உங்களை தேடி வரும். நல்ல டிசிஷன் எடுப்பீங்க. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். வாழ்த்துக்கள். மேலே மேலே நல்லா வரணும். வாழ்க வளமுடன்.